அத்தியாயம் 105.
அத்தியாயம் 105.
சூரத்துல் ஃபீல்.
சூரத்துல் ஃபீல்.
அல் ஃபீல்.
அல் ஃபீல்.
யானை.
யானை.
மக்கி.
மக்கி.
மக்கின என்ன அர்த்தம்?
மக்காவில் இறக்கப்பட்ட.
வசனங்கள் 5.
வசனங்கள் 5.
أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும்
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன்,
அளவற்ற அருளாளன்,
நிகரற்ற அன்புடையோன்
நிகரற்ற அன்புடையோன்
அல்லாஹ்வின் பெயரால்.
அல்லாஹ்வின் பெயரால்.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
ألم تر
ألم تر நபியே,
நபியே, நீர் பார்க்கவில்லையா?
நீர் பார்க்கவில்லையா?
கைஃப
கைஃப
எப்படி,
எப்படி,
ஃபஅல செய்தான்.
ஃபஅல செய்தான்.
இன்னொரு அர்த்தம் நடந்து கொண்டான்.
நடந்து கொண்டான்.
ரப்புக
ரப்புக
உமது இறைவன்,
உமது இறைவன்,
பி அஸ்ஹாபில் ஃபீல்
பிஅஸ்ஹாபில் ஃபீல்
யானை படைகளுடன்.
யானை படைகளுடன்.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
நபியே, யானை படைகளுடன்
நபியே, யானை படைகளுடன்
உமது இறைவன்
உமது இறைவன்
எப்படி நடந்து கொண்டான் என்பதை
எப்படி நடந்து கொண்டான் என்பதை
நீர் பார்க்கவில்லையா?
நீர் பார்க்கவில்லையா?
இதில் இடம்பெறக்கூடிய தஜ்வீத் சட்டங்கள். அலம் இவ்ஹார் ஷஃபவி சொல்லுங்க.
இல்ஹார் ஷஃபவி.
சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்ததாக பா மீமை தவிர ஏனைய எழுத்துக்கள் வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய சட்டத்திற்கு பெயர் என்ன? அந்த மீமை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். தரா சொல்லுங்க. ரா என்ன பெற்று வருது? ஃபத்ஹா பெற்று வருது. ரா ஃபத்ஹா பெற்று வந்தால் அந்த ராவை எவ்வாறு ஓத வேண்டும்? ஃபஹீம். எவ்வாறு ஓத வேண்டுமா? வல்லினமாக. தஃஹீம். சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து கைஃப. கைஃபனா என்ன மீனிங்? எப்படி. எப்படி. ஃபஅல. ஃபஅலன என்ன அர்த்தம்? செய்தான், நடந்து கொண்டான். சரி. ரப்புக ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்குதுங்களா? எனவே இந்த ராவை எவ்வாறு வாசிக்க வேண்டும்? தஃஹீம். சொல்லுங்க. வல்லினமாக. பி அஸ்ஹாபில் ஃபீல். அல் ஃபீலில் இடம்பெறக்கூடிய மத்து என்ன மத்துமா? என்ன மத்துமா முஹம்மத்? என்ன மத்துமா? மத் ஜாஃபர் சொல்லுங்க. இல்ல, மத் ஆரித். பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஹஃபீத். மத் ஆரித். அல் மத்துல் ஆரிது சொல்லுங்க. சுக்குன் செய்யப்பட்ட, அதாவது தற்காலிகமாக சுக்குன் வருதல். மத்துடைய எழுத்தான யாவுக்கு அடுத்ததாக வரக்கூடிய லாமுக்கு மேலே தற்காலிகமாக சுக்குன் வருது. இப்போ மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக தற்காலிகமாக சுக்குன் வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்தின் பெயர் என்ன? மத்து ஆரித். சரிங்களா? 2லிருந்து 5 ஹரக்காத்துகள் வரை என்ன செய்யலாம்? நீட்டலாம். சரி, இப்போ தனித்தனி வார்த்தைகளின் அர்த்தங்களை இப்போ ஒரு நபர்கிட்டையும் கேட்குறேன் பாருங்க. இத்ராஸ் சொல்லுங்கம்மா. அலம் தர என்ன மீனிங்? பார்க்கவில்லையா? பாரக்கல்லா ஃபீக்கும். முஹம்மது சொல்லுங்க. கைஃப. கைஃபக்கு என்ன மீனிங்மா?
நீங்கள் சொல்லுங்க, ஷயான் சொல்லுங்க. கைஃப, கைஃப, கைஃபக்கு என்ன மீனிங்? ஜாஃபர் சொல்லுங்க. ஆஹா, தவறு தவறு. நீங்கள் வரிசையாக கேட்போம். எப்படி? கைஃபக்கு என்ன மீனிங் ஹஃபீஸ்? எப்படி. கைஃப ஹாலுக் அப்படின்னா நீ எப்படி இருக்கிறாய்? நம்ம நண்பரை பார்த்த உடனே கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்கள் எப்படி இருக்கிறேன்னு கேட்குறோமா இல்லையா? அரபியில் எப்படி கேட்கணும்னா கைஃப ஹாலுக், உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது. அப்போ கைஃபனா என்ன மீனிங்? எப்படி. கைஃபக்கு என்ன மீனிங்? இஹ்லாஸ். எப்படி. ரப்புக என்ன மீனிங்? நீங்கள் சொல்லுங்கம்மா. இப்ராஹிம் சொல்லுங்க. ரப்புக, ரப்புனா என்ன மீனிங்? ரப்புனா இறைவன். சொல்லுங்க. ரப்புனா என்ன? அப்துல் ரஹ்மான். உங்க பேர் என்னம்மா? யூனுசா, யூசுப். ரப்புக்கு என்ன அர்த்தம்? இறைவன். கேண்டா உம்முடைய, உமது இறைவன். அஸ்ஹாபுனா என்ன மீனிங்? முஹ்சின். அஸ்ஹாபுனா, அஸ்ஹாபுனா தோழர்கள். இந்த இடத்துல அஸ்ஹாபுல் ஃபீல் வரனால, ஃபீலோடு சேர்ந்து வரனால யானை படையினர்கள். என்ன மீனிங்மா? அஸ்ஹாபுல் ஃபீலுக்கு என்ன மீனிங்? யானை படையினர்கள். சரி, அழகான ஒரு ஸ்டோரி இது. நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக அந்த ஆண்டில் யமனில் இருந்த அரசன் காபாவை இடிப்பதற்காக யமனிலிருந்து மக்காவிற்கு என்ன செய்கிறான்? யானை படைகளுடன் வருகிறான். அவனுக்கு அப்ரஹா என்ற பெயர் சொல்லப்படுகிறது. அவன் மக்காவுக்கு முன்னால காபாவுக்கு இடிப்பதற்கு முன்பாக மக்காவுக்கு வெளியில் முகாமிட்டிருக்கிறான். அவன் எதிர்ப்பதற்கு அங்கே அரபுகள், குறைஷிகள் யாரும் முன் வரலை, யாரும் முன் வரவில்லை. இந்த நிலையில்தான் அல்லாஹு தஆலா காபாவை இடிப்பதற்காக வந்த அந்த யானை படையினர்களை பறவைகளை, சிறிய சிறிய பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பி வைத்து அந்த படையினர்களை அல்லாஹு தஆலா அழித்தான். இது ஏகத்துவத்திற்கு மிகவும் உண்மை சேர்க்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. சரிங்களாமா? இந்த சம்பவம் எப்போது நடந்தது? நபி அவர்களுடைய பிறப்பிற்கு முன்பாக. சரிங்களாமா? இந்த ஆண்டில் தான் நபி அவர்கள் பிறந்தார்கள். ஆமுல் ஃபீல், யானை யுத்தம் நடந்த ஆண்டு என்று சொல்லப்படும். இந்த யுத்தம் நடந்த ஆண்டில்தான் நபி அவர்கள் பிறந்தார்கள். சரிங்களாமா? சரி, கடைசி ஒன் டைம் முதல் தரம் பாருங்க. அல் ஃபீல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل.
நபியே,
நபியே,
யானை படைகளுடன்
யானை படைகளுடன் உமது இறைவன்
உமது இறைவன் எப்படி நடந்து கொண்டான் என்பதை
எப்படி நடந்து கொண்டான் என்பதை
நீர் பார்க்கவில்லையா?
நீர் பார்க்கவில்லையா?